தமிழகத்தில் ஜாதி வாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். திருவண்ணாமலையில் நடைபெற்ற தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் செயல் வீரர்கள் கூட்டத்தில் தீர்மானம். திருவண்ணாமலையில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பில் செயல் வீரர்கள் மற்றும் செயல் வீராங்கனைகள் கூட்டம் மாவட்ட தலைவர் முகமது ரியாஸ் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் ஷமியுல்லா அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் முஜிபுர் ரஹிமான், மாநில செயலாளர் முகமது யூசுப் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்: காசா மண்ணில் நடைபெறும் தாக்குதலை நிறுத்துவதற்கான சர்வதேச அழுத்தத்தை இந்திய அரசு தர வேண்டும். போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை தடுக்க மத்திய மாநில அரசுகள் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தில் ஜாதி வாரி கணக்கெடுப்பை நடத்தி அனைத்து சமூகங்களுக்கும் உரிய பிரதிநிதித்துவத்தை கிடைக்கும் வகையில் இட ஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் மற்றும் அந்த அடிப்படையில் இஸ்லாமியர்களின் இட ஒதுக்கீட்டை குறைந்தபட்சம் 7% அதிகரிக்க வேண்டும் என்றும் இவை உள்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.